வணக்கம்ங்க, நான் Bismillah Cars பேசுறேன். Bismillah Cars Swift Dzire போட்டேங்க. நம்ம சார் வந்து என் சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. இன்னைக்கு மட்டும் பாருங்க, மொத்தம் வந்து அட்வான்ஸ் ஆனது டெலிவரி ஆனது மொத்தம் 7 வண்டிங்க. 7 வண்டி ஒரே நாள் அட்வான்ஸ் ஆனது பாத்தீங்கன்னா 3 வண்டி, டெலிவரி ஆனது 4 வண்டி, நாலாவது வண்டி இது. மொத்தம் வந்து 7 வண்டி. இதை கொடுக்கறது இந்த மாசம் இந்த கடைசி 31/1/2025 இந்த மாசம் முடியுது. ஐயா கொடுக்குறேன். இது கொடுக்கறது நான் 37வது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். 37வது வண்டி, இது 38வது வண்டிங்க. வேகனார் ஒன்று கொடுத்துட்டேன், அதுக்கப்புறமா தான் இது 38வது வண்டி. இந்த மாசம் மொத்தம் 1ஆம் தேதியில இருந்து நீங்க 38 வண்டி தான் இருக்கிறது. உண்மையா சொல்லுவோம், போயிடலான்னு அவங்க சொல்ல மாட்டேங்க. 38 வண்டி கொடுத்தேன். ஐயா பாத்தீங்கன்னா நான் நிறைய நெல்லூர் கஷ்மூர் தர்காவுக்கு போவேன். அதே தர்காவுக்கு ஐயாவும் நிறைய போயிருக்காரு. அவர் அமுச்சு தான் இங்க வந்தேன்னு சொன்னாரு. வண்டி சுத்தமா இருந்துச்சு, தெளிவான வண்டி. நம்பர் உங்களுக்கு கை கொடுப்பாங்க கடவுள். அதே மாதிரி தான் ஜாதி மதம்லாம் இல்லைங்க, எல்லாருக்கும் நம்ம நல்லது நினைச்சா நம்மளுக்கு நல்லது நடக்குங்க. அதுதான் நம்ம நல்லது நினைக்கணும். நினைச்சா நம்மளுக்கு எப்பவுமே நல்லது நடக்கும். அதே மாதிரி நல்லதை நினைங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இந்த புக் கொடுக்குறேன், அவங்களே கமாண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
ரொம்ப நன்றி. Bismillah Carsல கார் எடுக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். பாபா கஸ்மூர் மஸ்தான் பாபா தானே அனுப்பிச்சு விட்டுருக்காரு. அது உணர்வு பூர்வமாக வந்தோன்னே இங்கே வந்தோன்னே அவர் போட்டோவும் இருக்கு பார்த்தேன். Bismillah Cars மேல் மேலும் வளரணும். அவர் கொடுக்குற வண்டியும் சரி தான், அவர் பேச்சு மட்டும் கிடையாது, தொழிலும் சுத்தமாகுது, வண்டியும் சுத்தமாக கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷமா அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகிறேன். சென்னையிலேருந்து வந்து எடுத்திருக்கேன், மீஞ்சூர்லேருந்து. அவர் மேல் மேலும் வளரணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் பாபாவுடைய ஆசீர்வாதத்தோட நிறைய கிளை உருவாகணும். அவர் நல்லா மேல் மேலும் அவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். பாபாவுடைய ஆசீர்வாதமும் எங்களுடைய ஆசீர்வாதமும் மற்ற வண்டி வாங்கி போகிறவங்க ஆசீர்வாதமும் கண்டிப்பாக அவருக்கு துணையாக நிற்கும். மேல் மேலும் வளரணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இந்த வண்டி வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது. இவர் கொடுக்குற வண்டி எல்லாமே நான் வந்து யூடியூப்ல போடுவார். இவர் எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் சுத்தமாக தான் கொடுக்குறாருன்றதுனால தான் சென்னையிலேருந்து இவ்வளோ தொலைவு லாங்காக வந்து வண்டியை பார்த்து தரவாக செக் பண்ணி அவரே செக் பண்ணி நம்ம பார்க்க வேண்டியதே கிடையாது. அவ்வளோ சுத்தமாக இருக்குது வண்டி. வண்டி நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமா வண்டி அவர்கிட்ட வாங்கிட்டு போகிறேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் சார்.
அதே மாதிரி வச்சுக்கோங்க.
பொறுப்பா வச்சுங்க, என்னை நம்பி வந்தீங்கல்ல, நல்ல பொருள்.
ஓகே,
சென்னையில இருந்து வராரு சார்.
கண்டிப்பாக.
பாத்தீங்கன்னா அங்கிருந்து எவ்வளவு கடைங்க இருக்குங்க. இந்த ராத்திரி 10 மணிக்கு மேல ஆயிடுச்சுங்க. 10 மணிக்கு மேல வந்து வண்டி எடுக்கிறாங்க. எப்பவுமே ஒண்ணு சொல்றேன் பாருங்க, உண்மையா தொழில் செஞ்சா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். நான் அது மாதிரி ஜெயிச்ச ஆள் தான். உண்மையா தொழில் செய்யுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். இப்போ வண்டி அவர் டெலிவரி தான். இவர் எத்தனை போய் சென்னையில எத்தனை போய் ஸ்டிக்கர் எடுத்து பார்த்தாலும் ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி நான் தரமாட்டேன். நடு ரோட்ல நில்லுச்சுன்னு கூட எனக்கு ஃபோன் வரக்கூடாது. அந்த மாதிரி வண்டி தான் நான் கொடுப்பேன். நல்லபடியா வச்சுங்க, நல்லபடியா வச்சுங்க சார். நன்றி, நன்றி.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. நம்ம இன்னைக்கு நல்லது கொடுத்தா நாளைக்கு நம்மளுக்கு நல்லது நடக்கும். நிறைய பேர் வந்து இந்த எடுப்பாங்க. அதுதான் நாங்க பண்றது. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். அந்த டிசைர் sold out ஆயிடுச்சு. இப்ப சேஸ் நம்பர் காமிக்கிறோம் பாருங்க. எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்கும். அந்த சேஸ் நம்பர் பாருங்க, அதுவும் ஒரிஜினாலிட்டி. தரமா கொடுப்போம். Bismillah Cars நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுங்க. அது ஸ்விஃப்ட் டிசைர் கொடுத்தாச்சு. நிறைய வண்டிங்க வந்திருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேங்க. ஒன்னு ஒன்னா வந்திருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேன். நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஷாப் வீடியோ போட்டுறேங்க. எல்லாமே இந்த நியூவா அப்டேட்டும் நிறைய வந்திருக்கு. இந்த ஆல்டோ கூட உங்களுக்கு சொன்னேனே, வேற வீடியோல பார்த்துருப்பீங்க. மொத்தம் 7 வண்டிங்க. மொத்தமே 7 வண்டி நீங்க டெலிவரி கொடுத்தா நல்ல பொருள். 37 வண்டிங்க இந்த மாசம் மொத்தம். நான் இருக்கிற உண்மையை தான் சொல்லுவோம், இந்த பொய்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். ஆனா இன்னைக்கு மொத்தம் 7 வண்டி. இந்த வெள்ளிக்கிழமை காலையில இருந்து இது இருக்கும். 7வது வண்டி கொடுக்குறேன். தரமா கொடுப்போம், நம்பி எடுக்கிறாங்க. இந்த 10:30 மணி ஆயிடுச்சு, நைட்ல தான் இருக்கிறாங்க. என் வண்டியோட தரம் பாருங்க, அந்த குவாலிட்டி பாருங்க. எப்பவுமே நல்லா இருக்கணுங்க. நான் இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கு என் பேர் சொல்ற மாதிரி வண்டி இருக்கணும். பக்கா கண்டிஷன் வண்டி, ஷோரூம் கண்டிஷனுக்கு தெளிவான வண்டிங்க. தெளிவா இருந்துச்சு. Swift Dzire top model, air பேக்கோட வந்துடும், பட்டன் ஷாட்டு, நல்ல வண்டி. வந்தாங்க, எடுத்துட்டாங்க. வேற வண்டிலாம் நாளைக்கு ஆர்டர் பண்றேன் பாருங்க. இன்னொரு ஸ்விஃப்ட் டிசைர் வரத்துருக்கு, அதுவும் காமிக்கிறேன் பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். 7 வண்டி இன்னைக்கு எடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன நம்பி வரவங்க எத்தனையோ பேர் இருக்கீங்க. உங்களுக்குலாம் நல்ல பொருள் கொடுப்பேங்க, இல்லைன்னா நான் தர மாட்டேங்க. சார் சேஸ் நம்ம கரெக்டா இருக்குங்களா? கரெக்டா இருக்குங்களா? சரி சரி. இந்த டெலிவரி எடுக்கிறாங்க. 11 மணி ஆயிடுச்சுங்க. டெலிவரி எடுக்கிறாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. சார் துணி விட்டீங்க. அதை எடுத்து உள்ள வச்சுங்க சார். அப்படியே லெஃப்ட் கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. இந்த கிளம்பும்போது இன்ஜின் நாய்ஸே கேட்கல பாருங்க. இந்த நைட்ல தான் பிடிச்சதுங்க. சத்தம் கேக்குதா பாருங்க. வண்டி தந்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. என்ன நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்பேன். சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க, நல்லபடியா. Thank you thank you, நன்றி நன்றி சார். கொடுத்தா நல்ல பொருளுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். குழந்தை மாரி இருந்துச்சுங்க வண்டி. நல்ல வண்டி, நல்ல ஆள் எடுத்துன்னு போறாங்க. அதான் நெல்லூருக்கு போய் வரவருங்க நிறைய போனாராம். நான் அப்படிதான் போவேன். போயிட்டு வந்தவர் என்ன எடுக்கிறாரு. என்ன நம்பி எடுக்கிறவங்க நல்ல பொருள் தாங்க கொடுப்பேன். எனக்கு பணம்லாம் முக்கியம் இல்லைங்க. என்ன நம்புறவங்க நல்ல பொருள் கொடுக்கணும். நேர்ல வந்து பாருங்க, 7 வண்டி கொடுத்துட்டேன். நேர்ல வாங்க, காமிக்கிறேன் பில்ல. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த 11 மணிக்கு தான் ஆபீஸ்ல பேசணுங்க. வீடியோ பாக்குறவங்க நன்றிங்க.